Sorry for the small interruption. முக்கியமான காரியத்தை கர்த்தர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா, இந்த வாரம் கர்த்தர் உங்களை என்ன பண்ண போகிறாருன்னா, உங்களுடைய பலவீனத்துல அவர் பலனாய் இறங்கி வருவார்.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென். வாசிப்போம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரைக்கும் நம்ம வாசிப்போம்.
இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார்.
கர்த்தராகிய ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எப்படி வருவார்?
பராக்கிரமசாலியா.
பராக்கிரமசாலியாய் வருவார்.
ஹல்லேலூயா.
ஆமென். நீங்க எங்கெங்கெல்லாம் பலவீனமா இருக்கீங்களோ அங்கங்கெல்லாம் கர்த்தர் எப்படி வருவார்? பராக்கிரமசாலியாய் வருவார்.
பராக்கிரமசாலியாய் வருவார்.
இந்த பராக்கிரமசாலி வருவாரு, பராக்கிரமசாலியா வருவாருன்னு சொல்லும் பொழுது ஏன் இறுதித்துல தோணுனது என்ன தெரியுமா பிரியமானவர்களே? பாருங்க, இந்த கிரிக்கெட் டீம்ல 11 பேர் இருப்பாங்க. 11 பேரா? 11 பேர் இருப்பாங்க. ஓகேவா? அதுல நல்ல பயங்கரமான பிளேயர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. திடீர்னு அந்த பிளேயருக்கு கை உடஞ்சோ இல்ல கால் உடஞ்சோ இல்லாட்டி ஏதோ ஒன்று நடந்தோ என்ன பண்ணுவாங்கன்னா, மேட்ச் ஸ்டாப் ஆகக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணி வச்சிருப்பாங்களாமா, முன்னேற்பாடாக சப்ஸ்டிடியூட்னு வச்சிருப்பாங்க. இந்த சப்ஸ்டிடியூட் ஆளுகளை சாதாரணமான இருக்க மாட்டாங்க, அவங்க எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லா தான் இருப்பாங்க. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்க பணம் அழிந்த உடனே கர்த்தர் சப்ஸ்டிடியூட்டா வருவார். உங்களுக்கு வியாதி வந்து பலவீனம் அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கர்த்தர் பலனாக சப்ஸ்டிடியூட்டா வருவார்.
ஆமென், ஆமென்.
எங்கெங்கெல்லாம் நீங்க தோல்வி அடைகிறீங்களோ அங்கங்கெல்லாம் கர்த்தர் பலனாய் வந்து உங்களுக்கு பராக்கிரமசாலியாக அவர் இறங்கி வருவார்.
Yes,
கமெண்ட் பண்ணுங்க, God will be a strong man in my life.
God will be a strong man in my life.
சில நேரத்துல நம்ம சொல்லுவோம்ல, இவங்க மாத்திரம் நம்ம வாழ்க்கையில இருந்தா என் வாழ்க்கையில பிரச்சனையே இருக்காது, பலமா இருந்திருப்பேன். அவங்க ஒரு ஸ்ட்ராங் மேன், அவங்க எல்லாம் ஒரு பலமான ஆட்கள், அவங்க எல்லாம் செல்வாக்கான ஆட்கள், அவங்க எல்லாம் பணக்காரங்க, அவங்க வாழ்க்கை அவங்க மாத்திரம் என் வாழ்க்கையில வந்துட்டா நான் நல்லா இருந்திருப்பேன்னு சொல்றீங்களே. நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இந்த பணக்கார மனுஷங்களை காட்டிலும் இல்லாட்டி பலவான்களை காட்டிலும் எல்லாத்த காட்டிலும் கர்த்தரே உங்க வாழ்க்கையில ஸ்ட்ராங் மேனா வரப்போகிறார்.
Amen, amen, amen.
எங்கெங்கெல்லாம் நீங்க பலவீனமா இருக்கிறீங்களோ, எங்கெல்லாம் நீங்க தோத்து போறேன்னு நினைக்கிறீங்களோ, எங்கெல்லாம் நான் ஒண்ணுமெல்லாம் போயிருவேன் பாஸ்டர், நான் ஃபெயிலியர் ஆயிட்டேன், இனி என் வாழ்க்கை உருப்படாது, இனி நான் ஒன்னும் நடக்காது, அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அங்கங்கெல்லாம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவர் பலவானா இறங்கி வருவார்.
Yes. ஆம், அங்கெல்லாம்
அதனால பவுல் சொல்றாரு, உன்னுடைய பலவீனங்களில் அவருடைய பலன் பூரணமாய் வழங்கும்.
ஆமென், ஆமென். அவருடைய பலன் பூரணமாய் வரும்.
கமெண்ட் பண்ணுங்க, great strength will come upon me.
Great strength will come upon me.
Great strength will come upon me.
பலமான பலம் என் மேலாக இறங்கி வரும்.
ஒரு பராக்கிரமமான பலனை கர்த்தர் உங்க மேலாக இறக்கி தருவார், உங்களை நிரப்ப போகிறார்.
ஆமென், ஆமென்.
இந்த பலவீனத்துல உங்களை தவிக்க விட மாட்டார். சரி, பராக்கிரமமான பலவானாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில வந்தா என்ன நடக்கும்?
ஆமென்.
ரெண்டு முக்கியமான காரியத்தை நான் காண்பிக்க போகிறேன். வாசிப்போம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
அவர் தமது புயத்தினால் அரசாளுவார்.
அவர் தமது புயத்தினாலே அரசாளுவார்.
அரசாளுவார்.
சோ கர்த்தர் உங்க வாழ்க்கையில பராக்கிரமசாலியா வந்துட்டார்னா அவர் உங்களுக்கு என்ன பண்ண போகிறார்? அவருடைய கரத்தினாலே உங்க வாழ்க்கையை ஆளுவார்.
ஆமென், ஆமென்.
ஒருவேளை உங்க கரத்தினால நீங்க எதெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்கலாம், சில காரியத்துல ஃபெயிலியர் ஆயிருக்கலாம், இல்லாட்டி நீங்க நினைக்கலாம் நான் எதெல்லாம் தோட்டனோ அதெல்லாம் நாசமா போச்சு பிரதர் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், கர்த்தருடைய கரம் உங்க மேலாக வந்துட்டா அவருடைய கரம் தான் ஆளும்.
ஹalleluya.
நீங்க உங்க கரத்தினால ஒரு பிசினஸ் செய்றீங்க, உங்க கரத்தினால ஒரு வியாபாரத்தை செய்றீங்க, என்ன நடக்கும்? மனுஷன் அவன் கரத்தின் தந்திரத்தினாலே, வல்லமையினாலே, மந்திரத்தினாலே எப்படியோ உங்களை அழிக்கலான்னு பார்ப்பான். ஆனா கர்த்தருடைய கரம் உங்க வாழ்க்கையில வந்துட்டா எந்த பிசாசின் கரமோ எந்த மனிதனுடைய கரமோ உங்க வாழ்க்கையில ஆளுகை செய்ய முடியாது.
ஆமென். ஏசப்பா உமக்கு நன்றி. ஆமென். முடியாது.
பாருங்க, உங்க கரத்தை குறிச்சு கர்த்தர் ஒரு வாக்கு கொடுக்கிறார்.
ஆமென்.
ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிப்போமா? ஆதியாகமம் 49:24.
ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது.
ஆனாலும் அவனுடைய வில், ஏன் யோசேப்போட வில் உறுதியா நிற்கும்?
உறுதியாய் நின்றது.
ஏன் உங்க வியாபாரம் உறுதியா நிற்கும்? ஏன் உங்க குடும்பம் உறுதியா நிற்கும்? ஏன் உங்களுடைய திருமண வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும்? உங்க பிள்ளைகள்லாம் நிச்சயமா ஆசீர்வாதமா இருப்பாங்க. காரணம் என்ன? இங்க வேதம் சொல்லுது பாருங்க, வாசிங்க.
அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன.
அவனுடைய கரங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலன் அடைந்தன.
பலத்தன.
எஸ், இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்ல போகிறேன், உங்க வியாபாரம் அழிஞ்சு போகாது, உங்க குடும்பம் கெட்டு போகாது, உங்க பிள்ளைங்க சீரழிய மாட்டாங்க, அவங்க எல்லாம் நல்லா தான் இருக்க போறாங்க.
ஆமென். ஆமென். ஆமென் அப்பா. ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நீங்க இந்த வியாபாரத்துல ஆசீர்வாதமா இருக்க போறீங்க, உங்க குடும்பம் சந்தோஷமா தான் இருக்க போகுது. காரணம் என்னன்னா, உங்க கரத்தின் வல்லமையினால அல்ல, கர்த்தருடைய கரத்தின் வல்லமை உங்க வாழ்க்கையில பலனை கொண்டு வர போகிறது.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, God will rule for me.
ஆமென். கர்த்தர் எனக்காக அரசாளுவார்.
அவர் உங்க வாழ்க்கையில ஆளுகை செய்வார்.
ஆமென்.
கர்த்தருடைய கரம் உங்க வாழ்க்கையில வந்துட்டா பிசாசு ஆளுகை செய்ய முடியாதுமா, கடன் ஆளுகை செய்ய முடியாது, வியாதி ஆளுகை செய்ய முடியாது, தோல்வி ஆளுகை செய்ய முடியாது.
ஆமென். ஆமென். எஸ் எஸ்.
நீங்க ஜெயம் எடுப்பீர்கள்.
ஆமென். ஆமென்.
என்ன கோர்ட் ஆர்டர் வந்தாலும், என்ன மனிதர்கள் உங்க பார்த்து பேசினாலும் கர்த்தருடைய கரம் தான் ஆளுகை செய்யும். நீங்க ஜெயிக்க மட்டும்தான் பிறந்திருக்கீங்க, ஜெயம் மட்டும்தான் அடைவீங்க.
ஆமென். ஹalleluya.
கமெண்ட் பண்ணுங்க, நான் ஜெயிக்க மட்டும்தான் பிறந்திருக்கேன்.
ஆமென். ஆமென். நான் ஜெயிக்க மட்டும்தான் பிறந்திருக்கிறேன்.
தோல்வியை கர்த்தர் உங்க வாழ்க்கையில அனுமதி தரவே மாட்டார்.
மாட்டார்.
சரி, கர்த்தருடைய கரம் உங்க வாழ்க்கையை ஆளுகை செய்யும் பொழுது என்ன நடக்கும்? ரெண்டு ஆசீர்வாதம் நடக்கும் பாருங்க, வாசிங்க.
அவர் அளிக்கும் பலன் அவரோட கூட வருகிறது. அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்கிறது.
அப்போ கர்த்தருடைய கரம் உங்க வாழ்க்கையில வந்துட்டா ரெண்டு காரியம் நடக்கும், பலன், அடுத்தது பிரதிபலன்.
பிரதிபலன்.
கமெண்ட் பண்ணுங்க, பலனும் வரும், பிரதிபலனும் வரும்.
பலனும் வரும், பிரதிபலனும் வரும்.
நீங்க உங்க கையால சில காரியத்தை செஞ்சா தோல்வி பலனா வரலாம், இல்லாட்டி நஷ்டம் பிரதிபலனா வரலாம். ஆனா கர்த்தருடைய கரம் உங்க வாழ்க்கையில இறங்கி வரும் பொழுது ஜெயம் பலனாக, ஆசீர்வாதம் பிரதிபலனாக வரும்.
ஆமென். ஆமென். Thank you Jesus.
amen. யாக்கோபு சில சேட்டையை செஞ்சோன்னு ஏசா ஆசீர்வாதத்தை வாங்கிட்டான். நடந்தது என்ன? அடியும் உதையும் வாங்கி வீட்டு விட்டு துரத்தி விட்டாங்க. ஆனா கர்த்தருடைய கரம் பெத்தேலிலே அவன் வாழ்க்கையில இறங்கி வந்தோன்னு லாபான் வீட்டுல இருக்கிற நன்மைகளை இவன் பக்கமா இழுத்து கொண்டார்.
Amen. Amen.
எகிப்துக்கு போகிறார். 430 வருஷம் அந்த எகிப்து தேசத்துல யாக்கோபுடைய குடும்பம் Goshen என்ற நகரத்துல வாழ்ந்து ராஜாவே வயிறு எறிகிற அளவுக்கு, ராஜாவே பயப்படுற அளவுக்கு இந்த யாக்கோபோட வாழ்க்கையில பலனும் பிரதிபலனும் வந்தது போல இன்னைக்கு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில பலனும் பிரதிபலனும் வருவதாக.
Yes. Amen. Amen. Hallelujah. Yes. Amen. Amen.
Amen.
தோல்வி விலகுவதாக, தரித்திரம் விலகுவதாக, ஆமென், ஏமாற்றம் விலகுவதாக, பலனும் பிரதிபலனால் நீங்கள் நிரப்பப்படுவீர்களாக.
Amen. Amen. Yes. Hallelujah, hallelujah, hallelujah.
ஆமென். Okay, அடுத்தது பாருங்க, என்ன ஆசீர்வாதத்தை கர்த்தர் தராரு பாருங்க. இரண்டாவதாக,
மேய்ப்பனைப் போல தமது மந்தையை மேய்ப்பார்.
மேய்ப்பனை போல தம்முடையது.
மந்தையை மேய்ப்பார்.
அப்போ கர்த்தர் உங்க வாழ்க்கையில பராக்கிரமசாலியா இறங்கி வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவாரா? மெய்ப்பனை போல உங்களை மேய்ப்பார்.
மேய்ப்பனை போல மேய்ப்பார்.
ஆமென். எப்படி பாருங்க, ஒரு ஆட்டுக்குட்டி தன்னுடைய தாயோட கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்த அந்த நொடியிலிருந்து அந்த மேய்ப்பன் என்ன பண்றாரு? அந்த ஆடை கவனிக்கிறாரு, போஷிக்கிறாரு, அந்த ஆடுக்கு தேவையானதை கொடுக்கிறாரு, ஊசி போடுறாரு, ரொம்ப கவனமா பராமரிச்சுக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா தனக்கு பிறந்த குழந்தை மாதிரியே பாத்துக்கிறாரு. சில நேரத்துல வீட்டுக்குள்ள எல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க, பெட்டுக்குள்ள எல்லாம் வச்சுக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப விருப்பமா வச்சுக்கிறாங்க. பேரெல்லாம் வச்சு கூப்பிட்டு அது மேல ரொம்ப அன்பாயிடுறாங்க இந்த ஆட்டுக்குட்டி மேல, இல்லையா? அதை போலதான் கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு மெய்ப்பன் அந்த குட்டி ஆடை எடுத்து வளர்த்துவது போல நல்ல ஆதாரத்தை கொடுத்து, நல்ல இடத்துல வச்சு, நல்ல பராமரிப்புகளை கொடுத்து மேய்த்து அந்த ஆடை அழகான ஒரு ஆடாக வளர்த்தி எடுப்பது போல கர்த்தர் உங்க வாழ்க்கையை வளர்த்தி எடுப்பார்.
ஆமென்.
நீங்க திக்கற்றவர்களா இல்ல, நீங்க யாருனாலையும் உதவி செய்யப்படாதவர்களா இல்ல, கர்த்தரே உங்களுக்கு உதவி செய்வார்.
ஆமென். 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 ஆமென்.
கர்த்தரே உங்களை வளர்த்தி எடுப்பார். உங்க வியாபாரம் வளரும், உங்க குடும்பம் வளரும், உங்களுடைய எதிர்காலங்கள் வளரும், உங்க பிள்ளைகள் வளருவாங்க.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்கள் மெய்ப்பராய் இருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தரின் மெய்ப்பராய் இருக்கிறார், அவர் என்னை வளர்த்தி எடுப்பார்.
ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், அவரை வளர்த்தி எடுப்பார்.
ஆமா. அப்புறம் பாருங்க, என்ன பாருங்க, கர்த்தர் உங்களை வளர்த்தி எடுக்கும் போது என்ன நடக்குது பாருங்க.
ஆமென். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து
ஆட்டுக்குட்டிகளை தன்னுடைய புயத்தினால், சில நேரத்துல குட்டி ஆடா இருக்கும்போது ஆடு சேட்டை பண்ணுது.
சேர்த்து
ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு? நீ அடங்காம இருக்கிறியே, போ, நாசமா போ அப்படின்னு விடல. தன்னுடைய கரத்தினால் என்ன பண்ணுகிறார்? சேர்த்து கொள்கிறார். சேர்த்தி கொண்டு என்ன பண்றார் பாருங்க.
புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து,
சொல்லுங்க, என்னை கர்த்தர் தம்முடைய மடியிலே சுமர்த்துவார்.
என்னை கர்த்தர் தம்முடைய மடியிலே சுமந்து கொள்வார்.
உங்களை தூக்கி தான் மடி மேல வச்சுப்பார். இந்த குட்டி குழந்தைகளை, நம்மளுக்கு பிடிச்ச குழந்தைகளை தூக்கி மடி மேல வச்சு கொஞ்சம் நசுக்குவோம் பாத்தீங்களா?
ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
அந்த பிள்ளைகளை கூட சொல்லும், ஏன்டா இவங்க இப்படி நம்மளை டார்ச்சர் பண்றாங்கன்னு. அந்த மாதிரி கர்த்தர் சொல்றாரு, உன்னை தூக்கி என் மடியில வச்சுப்பேன்.
அப்பா உமக்கு நன்றி.
நீங்க நினைக்கலாம், யாருமே எனக்கு இல்ல பாஸ்டர், யாருமே எனக்கு உதவி செய்யல, யாருமே என்னை விசாரிக்க மாட்டேன்றாங்க, நல்லா இருக்கியான்னு கூட கூப்பிட்டு கேட்க மாட்டேன்றாங்க. ஏமா நீ கவலைப்படுற? கர்த்தர் உன்னை தூக்கி தான் மடியில வச்சு அவ்வளவு உன்னை நேசிக்கிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமே சொல்லுங்க, God loves me too much.
God loves me too much.
அதிகமா நேசிக்கிறாரு.
Amen.
அப்புறம் பாருங்க என்ன நடக்குது பாருங்க.
கரவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துவார்.
கரவல் ஆடுகளை கர்த்தர் என்ன பண்ணுவாரா?
மெதுவாய் நடத்துவார்.
கரவல் ஆடுன்னா என்னது? அடங்கா பிராடி, நான் ஒழுக்கமா இருக்காது, அதை சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒருவேளை நீங்க அப்படி இருக்கலாம், கரவல் ஆடை போல இருக்கலாம், அடங்காம இருக்கலாம். நீங்க நினைக்கலாம், என் பிள்ளை அப்படியே இருக்கிறா பாஸ்டர், அடங்குறதே இல்லை, எதை சொன்னாலும் என் கூட சண்டை, இப்படி ஒழுங்கா ஜெபம் பண்ணுனா சண்டை, ஒழுங்கா பைபிள் படினா சண்டை, சர்ச்சைக்கு வானா சண்டை. கர்த்தர் சொல்றாரு, கரவல் ஆடுகளை எப்படி நடத்துவாரா? மெதுவா. இந்த மெதுவான்ற வார்த்தை எப்படி தெரியுமா வருது?
மெதுவாய் நடத்துவார்.
பொறுமையா நடத்துவார். உங்க பிள்ளைகளை விட்டுற மாட்டார், உங்க பிள்ளைகளை விட்டுற மாட்டார், உங்க குடும்பத்தை விட்டுற மாட்டார். ஒருவேளை உங்க குடும்பம் கரவல் ஆடை போல இருக்கலாம், உங்க தொழில் வியாபாரம் கரவல் ஆடை போல இருக்கலாம், அடங்கவே மாட்டேது, எங்க போகுதுன்னே தெரியல, இப்படியே போயிட்டு இருந்தா என் வாழ்க்கை வளருமானே தெரியல, சந்தேகமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், கரவல் ஆடுகளை பொறுமையா நடத்துவாரு.
ஆமென்.
ஆமென். கர்த்தர் எடுத்தோம் கவுத்தோன்னு தூக்கி வீசிட மாட்டாரு, பொறுமையா நடத்துவார். யோசிச்சு பாருங்க, பேதுருவை பொறுமையா நடத்தலையா? சபைக்கு முதல் ஊழியக்காரனை மாத்தலையா? யோசிச்சு பாருங்க, தோமாவை. தோமா ஏசப்பாவை என்ன பண்றாரு? லாசரு வீட்டுக்கு வாப்பா போலான்னும் போது தோமா என்ன சொல்றாரு? வா, அவரோட கூட நம்மளும் போய் சாகலாம்.
சாகலாம்.
எப்படி பாருங்க, கூடயே இருந்துட்டு முணங்குற ஒரு ஆளு. ஆனா என்ன பண்ணுச்சு? தோமாவை கர்த்தர் இந்திய தேசத்துக்கு அனுப்புனார்.
அனுப்பு.
ஒரு தேசத்தை நம்பி கொடுத்தார். பேதுருவியாச்சா எருசலேம் நம்பி கொடுத்தாரு, தோமாவை ஒரு தேசத்தையே நம்பி கொடுத்தார். கரவல் ஆடுகளை நிதானமா எடுத்தோமா, கவுத்தமா, அடிச்சோமா, உடைச்சோமா, புடிச்சோமான்னு இல்லாம அப்படியே நிதானமா நடத்தி உங்களை உருவாக்கிடுவார்.
ஆமென்.
ஒரே வார்த்தையில சொல்றேன், நீங்க அடங்காதவங்களா இருந்தீங்களாலும் உங்களை உருவாக்குவார்.
ஆமென். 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 எஸ்.
ஆமென். இந்த குடும்பத்தை நடத்த தெரியல, இந்த வியாபாரத்தை நடத்த தெரியல, என் பிள்ளைகளை வழி நடத்த தெரியல, ஒருவேளை ஊழியர்களா இருந்தா ஊழியத்தை நடத்த தெரியல, நீங்க யாரா இருந்தாலும் கரவல் ஆடுகளா இருந்தாலும் கர்த்தருடைய ஆடுகளா இருக்கிறபடியால் அவர் உங்களை விடமாட்டார், உங்களை நடத்துவார்.
ஹalleluya. ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, அவர் என்னை நடத்துவார்.
ஹalleluya. ஹalleluya. அவர் என்னை நடத்துவார்.
ஆமென். அவருக்கு தெரியும் நீங்க யாருன்னு, அவருக்கு தெரியும் நீங்க எப்பேற்பட்ட ஆளு எல்லாமே, உங்க இருதயம் எல்லாமே அவருக்கு தெரியும். அப்பவுமே உங்களை நடத்திக்கிட்டு இருக்காருன்னா இனி உங்களை வெக்கப்படுத்த விடமாட்டார், நிச்சயமா நடத்துவார். ஆமென்.
ஆமென். ஆமென்.
இந்த வாரம் உங்களுடைய பலவீனத்துல அவர் பராக்கிரமசாலியா இறங்கி வரப்போறார்.
எஸ். ஆமென். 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 நன்றி அப்பா, நன்றி.
ஜெபிக்க போகிறோம். கர்த்தாவே, யாரெல்லாம் என் கூட இணைந்து விசுவாசத்தோட ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா.
எஸ்.
அவங்க வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் பலவீனம் அடைந்திருக்கோ, ஒருவேளை பொருளாதாரத்துல, குடும்பத்துல, மன ரீதியாக, குடும்ப உறவுகள்னால காயப்பட்டிருந்தாலும் கர்த்தாவே அவர்களை நீங்க பலப்படுத்துங்க. என் பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி இருக்குமோ, என் பையன் வாழ்க்கை எப்படி இருக்குமோ, நல்லது நடக்குமா, எங்க பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்குமா, என் பிள்ளைகளாம் நல்லா வாழ்வாங்களா, நான் தான் இப்படி ஆயிட்டேனே, அடுத்த சந்ததி நல்லா இருக்குமா, நீங்க ஏங்கி இருக்கிறவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
பலப்படுத்துங்க. ஆமென்.
கரவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துகிறீரப்பா, கரிசனையாய் நடத்துகிறீரப்பா.
மெதுவாய் நடத்துங்க. ஆமென் ஆண்டவரே.
பலனையும் பிரதிபலனையும் கொடுத்து எங்க ஜனங்களை நீங்க ஆசீர்வதிக்க போறதுக்காய் துதிக்கிறோம்.
ஓ ஷகலா பலப.
இந்த வாரம் அவங்களுக்கு ஒரு நன்மை வாரமாய் இருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
எஸ் எஸ் ஜீசஸ். ஆமாப்பா. ஆமென். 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 ஆமென்.
பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரால் கைவிடப்பட்டவர்கள் அல்ல, கர்த்தரால் கரம் பிடித்து நடத்தப்படுகிறவர்கள்.
நடத்தப்படுகிறவர்கள்.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
டெய்லியும் காலையில 11:30 மணிக்கு B2B ஃபேமிலின்ற YouTube சேனல்ல வந்து இணைஞ்சிருங்க.
எஸ்.
கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. இந்த லிங்க் காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. நீங்க பெறுகிற இந்த விசுவாசம், இந்த ஆவிக்குரிய பிளெஸிங், வசனத்தை கேட்க கேட்க உங்க ஆவி பலனடைதல், அதுதான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் யாருக்கெல்லாம் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஆமென். You are blessed.
amen. You are blessed.
Bye bye.